பல கோடி வார்த்தைகள் நான் கேட்ட போதும், பல கோடி வார்த்தைகள் நான் கேட்ட போதும், இயேசுவே நீர் பேசும் ஒரு வார்த்தை போதும், இயேசுவே நீர் பேசும் ஒரு வார்த்தை போதும். ஓராயிரம் ஜீவன் உயிர் வாழுமே, ஓராயிரம் ஜீவன் உயிர் வாழுமே, உம் வார்த்தையே உண்டு அற்புதமே, நீரின்றி வாழ்வேது இறைவா, உம் நினைவின்றி மகிழ்வேது தேவா, நீரின்றி வாழ்வேது இறைவா, உம் நினைவின்றி மகிழ்வேது தேவா. கல்லுக்குள் தேரையை வைத்தவர் நீரே, கல்லுக்குள் தேரை வைத்தவர் நீரே, அதுக்குள்ளும் ஜீவனை தந்தவர் நீரே, அதுக்குள்ளும் ஜீவனை தந்தவர் நீரே. உமையன்றி அணுவேதும் அசையாதையா, உம் துணையின்.